இது கருவமைப்பினாலேயோ அல்ல சமுதாயத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு காரணத்தினாலேயோ ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்றில சிறப்பு இருக்கும், ஒவ்வொன்றில குறைவு இருக்கும். அந்த குறைவாக உள்ளதை சரி செய்து சமப்படுத்திக்கு அவரவர் அறிவினாலேயே மனதுல சங்கல்பம், அதாவது திடம், பல தடவை அதையே எண்ணி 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 அந்த குறைபாட்டை களைந்து அதை நிறைவு செய்வதற்கு, அறிவுக்கு துணை செய்வதற்கு இந்த மாதிரி பூஜா விதி என்பதை அந்த காலத்துல ஏற்படுத்தினாங்க. அதாவது ஒரு சடங்கு தான் என்றாலும் எந்த குறைபாடு இருக்கிறதோ அந்த அவனே நீக்கிக் கொள்வதற்காக மன எழுச்சி, மனதிடம் கற்பனையாக இருந்தாலும் பல தடவை செய்து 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 இந்த மாதிரி எனக்கு வேண்டும், இந்த மாதிரி எண்ணும் போது முனை மனமானது அடி மனதோட தொடர்பு கொள்ளவும், அப்ப அடிமனமானது பிரபஞ்சம் முழுவதும் உள்ள ஒரு ஆற்றல் களத்தோட தொடர்பு கொண்டு எங்கே இருந்தாலும் இவனுக்கு வேண்டியது அதை தானாக வந்து சேரும் அளவுக்கு அந்த முனை மனம் அடிமனதை தொடர்பு கொள்வதற்கு என்ன வேண்டும் என்பது. அதாவது சட்டம், இயற்கை சட்டம் என்றால் பிராக்ஷன் டிமாண்ட்ஸ் டோட்டல் சப்ளைஸ். பிராக்ஷனாக உள்ளது ஜீவன், மனிதன். அதெல்லாம் இந்த முழு முதற் பொருளாக இறைநிலை முழுவதும் கலந்து அறிவு என்ற நிலை, அசேதன பொருட்கள், உயிர் பொருட்கள் எல்லாத்தையும் நிறைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறதுனால யார் எங்க இருந்து எது தேவைப்பட்டாலும் விரும்பினாலும் அது கிடைக்கத்தான் வேண்டும். ஆனால் விரும்புபவர்கள் அழுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தகுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மன எண்ணினால் போராது, உடல்ல உள்ள செல்கள் எல்லாமே அதுக்கு ஒத்துழைக்கணும். இல்லைன்னா மனம் ஏதோ எண்ணி உடல் தேவையை பொறுத்தோ அதனுடைய தொடர்ந்து வரத்தை பொறுத்தோ அது ஒரு மாதிரியா இருந்தா முடியாது. அதுக்காக மூன்று சடங்குகளை ஒன்றா இணைச்சாங்க. அவை மந்திரம், யந்திரம், தந்திரம்.